புனித அந்தோனியார் அவரை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அவரோட ஒரிஜினல் பேர் வந்து அந்தோனியார் இல்லை, ஃபெர்னாண்டோ மார்டின்ஸ் தே புல்ஹவுஸ் அப்படின்றது தான். இவர் லிஸ்பன் not Lisbon நகரில் போர்ச்சுகல்ஸ் நாட்டில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி பிறக்கிறாரு. இவர் வந்து ஒரு செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்தில் பிறக்கிறாரு. இவருக்கு சின்ன வயசுலேருந்தே கடவுள் மேலே அதிகமான பக்தி இவருக்கு. இவர் ஒரு முறை வந்து இவர் ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ரொம்ப நோய்வாய்ப்பட்ட ஒரு குழந்தைய அவங்க அம்மா தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்து அ கத்தறி அழுகுறாங்க. அப்போ அந்தோனியார் ஏசு அங்கே தொங்கிட்டு இருக்க ஏசுவின் சிலுவையை பார்த்து சிரித்து ஜெபம் பண்ணுறாரு. அந்த குழந்தை குணமாகுது. அதே மாதிரி இவர் ஒரு முறை தனியாக போய் ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும்போது பீடத்துக்கு அந்த பக்கம் வந்து ஒரு பிசாசு நடந்து வர்றதை இவர் கண் கூட பார்க்குறாரு. அப்போ ஏசு இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு குனிஞ்சி தரையில் வந்து சிலுவை அடையாளம் வரைஞ்சுட்டு இருக்காரு. இப்போ அந்த பிசாசு வந்து ரொம்ப அட்ராக்டிவான வார்த்தைகளை பேசுது. இவர் பிசாசை கடிஞ்சு அந்த பிசாசை அலறி அடிச்சுட்டு ஓடுது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய புனிதர். இவர் தன்னுடைய பதினைந்தாவது வயதில் ஹோலி கிராஸ் அப்படின்ற ஒரு மாண்டஸ்ட்ரி அதில் போய் வந்து சேர்றாரு, மோனஸ்ட்ரியில். அந்த ஹோலி கிராஸ் சபை வந்து ஒரு விதமான துறவு சபை. அதில் சேர்ந்து ஜெபம் பண்ணிகிட்ருக்கிறாரு. அப்போ வந்து அங்கே பத்தொம்போதாவது வயசில் அங்கே ஃபாதர் ஆகிறாரு. ஃபாதர் ஆகும்போது இவருக்கு வந்து அந்த மொராக்கோவில் நடந்த ஒரு படுகொலையை பற்றி கேள்விப்படுறாரு. அது வந்து ஃப்ரான்சிஸ்கன்ஸ் ஃபாதர்ஸ் போய் அங்கே வந்து பணி செய்யும் போது அவங்க வந்து மார்ட்டையராக கொலை பண்ணப்படுறாங்க. அதை கேள்விப்பட்டு தானும் வந்து ஃப்ரான்சிஸ்கன் சபையில் சேரணும்னு ஆசைப்படுறாரு. இவர் வந்து புனித அந்தோனி அந்தோனியாருக்கு முன்னாடி வந்து செயின்ட் ஆண்டனி த கிரேட்டுன்னு ஒருத்தர் இருக்கார். அவரோட ஞாபகமாக அவரோட பேரில் தான் வந்து இவர் இவர் பேரை வச்சுக்கிறாரு அந்தோனி. அவர் இஜிப்தை சேர்ந்த புனிதர். ஸோ இவரோட பேரை எடுத்து இவர் வந்து முயற்சி பண்ணுறாரு. இவங்க இவரோட அந்த ஆர்வத்தை பார்த்து இவரோட சபைத் தலைவர் வந்து இவருக்கு மொராக்கோக்கு அனுப்புகிறாரு. அந்தோனியாருக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்குது. என்னென்னா, அவர் தனியாக ஜெபிக்கிறதுல ரொம்ப வல்லவர். தனிமையில் இறைவனோட நிறைய உரையாடுவார். அந்த மாதிரி இருக்கும் போது அவரோட த தனிமையில் நிறைய ஒருத்தல் முயற்சி, தன்னை தானே அடிச்சுக்கிறது, வெறும் உடம்போட தரையில் படுக்கிறது, அந்த மாதிரி நிறைய விதமான ஒருத்தல் முயற்சிகள், வலிகள், வேதனை நிறைந்த முயற்சிகள், அதிலெல்லாம் வந்து அவர் ஈடுபட்டு தன்னை வந்து கடவுளுக்கு ஒப்பு கொடுத்துக்கிட்டே வந்தார். இந்த மாதிரி நேரத்தில் வந்து அவர் ஷிப்பில் வந்து அவர் இருந்த அந்த போர்ச்சுகல்ஸ்லேருந்து இத்தாலி வழியாக மொராக்கோ போகிறாரு. மொராக்கோ போகும்போது இத்தாலியில் போய் அவர் சிசிலின்ற இடத்துல இறங்கி அங்கே வந்து அவர் ஒரு கொஞ்ச நாள் கான்வெண்ட்டில் தங்குறாரு. அங்கே ரொம்ப உடல்நல பாதிக்கப்படுறாரு. இந்த நேரத்தில் வந்து அவர் ஒரு ஏழை பெண்ணுக்கு உதவி செய்கிறாரு. அவங்க குடும்பத்தை செழிப்பாக்குறாரு. அப்புறம் வந்து இவர் பண்ணிகிட்டு இருக்க நன்மைகளை பார்த்து இவர்கிட்ட நிறைய பேர் வராங்க. இவர் வந்து ரோட்லேயே நின்று பிரசங்கம் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு அந்த ஊரில் இருக்கக்கூடிய கவர்னர் வந்து இவரை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணி இவரை வந்து விருந்துக்கு கூப்பிட்றான். இவர் விருந்துக்கு போகும்போது அவர் கூட இருக்கிற அந்த ஏழை சகோதரர்கள், அவர் குருக்கள் வந்து நாங்களும் வரோன்னு ஆசைப்படுறாங்க. சரின்னு இவர் கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனது இவருக்கு ஃபஸ்ட்டு சூப் மாதிரி சர்வ் பண்ணுறாங்க. அதில் விஷம் கலந்துருக்கு. அதை அந்தோனியார் அறிஞ்சி அதில் சிலுவை போட்டு அவர் ஜெபம் பண்ணி அதை வந்து குடிக்கிறாரு. மற்றவங்க யாரையும் குடிக்க வேண்டான்னு சொல்லிட்டாரு.
ஸோ இவர் குடித்த உடனே அந்த விஷம் முறிஞ்சி இவர் வந்து நிம்மதியாக இருக்கிறத பார்த்து அந்த கவர்னர் மனம் மாறி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறான். அந்த மாதிரி இருக்கார். ரொம்ப ஒருத்தல் முயற்சி, ரொம்ப அதிகமான பிரசங்கம். இவர் சில பேர் அவருக்கு எதிராக வந்து அந்த ஊரில் கலாட்டா பண்ணும்போது இவர் வந்து போய் கடல் பக்கம் நின்று கடல் பக்கம் பிரசங்கம் பண்ணுறாரு. மீன்கள்லாம் வெளியில் வந்து அவரோட அவரோட குரலை கேட்குது. நிறைய நேரத்தில் முரட்டு கழுதையை வந்து ஒருத்தவன் டெஸ்ட் பண்ணுறதுக்கு, நற்கருணை நீ பெரிய ஆளுன்னு சொல்கிறியே, என் கழுதைக்கு முன்னா என் கழுதை வந்து உன் நற்கருணையை வணங்கணும், அந்த மாதிரி உன்னால் செய்ய முடியுமான்னு கேட்டார். அதே மாதிரி கழுதையை ரொம்ப நாள் பட்னியாக போட்டு அவன் கொண்டு வரான். கொண்டு வந்ததை இவர் ஒரு பக்கம் நற்கருணையும் இன்னொரு பக்கம் அந்த கழுதை சாப்பிட்ற உணவையும் வைக்கிறாரு. அந்த பசியாக இருக்கிற கழுதை கூட வந்து நற்கருணை மழை முட்டி போட்டு ஜெபிக்குது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பக்தி சக்தி வாய்ந்த ஒரு புனிதர். இவர் திருச்சபையில் ஒரு மறைவல்லுனர். இவர் வந்து காணாமல் போனதை கண்டுபிடிக்கிறதுல வல்லவர். இவர்கிட்ட ஜெபம் பண்ணினோன்னா நமக்கு வந்து அவர் காணாமல் போனதெல்லாம் கிடைக்கும். இவர் வந்து இறந்த கொஞ்ச நாள்லேயே வித்தின் ஒன் இயர்லேயே வந்து இவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்படுது. இவர் வந்து இவரோட முப்பத்தி ஐந்தாவது வயதுலேயே அவர் வந்து இறந்து போயிடுறாரு, உடல்நல பாதிக்கப்பட்டு. அந்த நேரத்திலே இவருக்கு வந்து புனிதர் பட்டம் கொடுக்குது. அதே மாதிரி வந்து இவர் திருச்சபையின் மறைவல்லுநர்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இவரோட ப்ரீச்சிங்ஸ்லாம் இன் இன்னி வரைக்கும் வந்து மகிமை மிகுந்ததாக இருக்குது, புதுமைக்குரியதாக இருக்குது. இவரோட நாக்கு வந்து இன்னும் அழியாமல் இருக்குது, பாதுகாக்கப்பட்டு வருது. இவர் வந்து பிறப்பால் ஒரு போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவர். ஆனால் இறந்தது பதுவான்ற நகரில். அங்கே தான் இவரோட கல்லறை இருக்குது. Praise the Lord. இதை நிறைய பேருக்கு சொல்லுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். நாம் வந்து ஒரு புதுமையாக நம்ம ஒரு ரொம்ப முக்கியமான இயேசுக்கு பிரியமான புனிதரை வந்து நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். ஏன்னா இயேசு குழந்தை வடிவில் விளையாடினது ரெண்டு மூணு பேர் கூட தான். அதில் ஒன்று வந்து குழந்தை இயேசு வந்து இவர் கையில் தான். ஏன்னா இவரை இவர் கையில் வந்து அது இவரோட அந்த நற்செய்தி மேலே இருக்கிற ரொம்ப அளவுக்கு அதிகமான அன்பு. அந்த நேரத்துலலாம் பைபிள் கிடையாது, ஒரு சில புத்தகங்கள் தான். எசேக்கியால், ஏலேயா அந்த மாதிரி இயேசு கூட அதே தான் அந்த மாதிரி சுருள்களை தான் படிச்சிருக்கார் இல்லையா? அந்த மாதிரி சுருள்களெல்லாம் கம்பைன் பண்ண ஒரு சின்ன புஸ்தகத்தை தான் இவங்க படிப்பார். அதிலேயே ஆண்ட ஆர்வமிட்டு இவர்கிட்ட வந்து உரையாடுவார், விளையாடுவாருன்னு சொல்லப்படுது. அந்தளவுக்கு ஒரு மகிமையான ஒரு புனிதர். Praise the Lord. இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேரை பார்க்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.